உலகநாயகன் Kamal Haasan நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ படம் உருவாகியுள்ளது. இந்த படம் வரும் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகள் தற்போது விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. சமீபத்தில் தான் கமல் சார் கல்கி படத்திற்கான ப்ரமோஷன் வேலை முடிந்து இந்தியன் டூ படத்திற்கான வேலைகளில் ஆர்வமாக ஈடுபட்டு வருகிறார். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நடுவில் படத்தோட ரிலீஸ் தேதியும் அறிவிச்சிட்டாங்க. ஆறு வருஷமாக இந்த படம் தயாரிப்பிலே இருந்து வந்தது. இந்த நிலையிலே இந்த படத்துக்கு தற்போது ஒரு புதிய பிரச்சனை வந்துள்ளது. அதாவது பாருங்க, மதுரை எஸ்எம்எஸ் காலனியில் இருக்கிற மஞ்ச வர்மக்கலை மற்றும் தற்காப்பு கலை ஆராய்ச்சி அகாடமியின் ஆசான் Rajendran அவர்கள் ஒரு மனுவை மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அதில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, இந்தியன் படத்தின் முதல் பாகத்தில் கமல் பயன்படுத்தும் வர்மக்கலை குறித்து தன்னிடம் ஆலோசித்து படம் எடுக்கப்பட்டது. தன்னோட பெயரும் அப்போது பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போது எடுத்து வரும் இந்தியன் டூவில் வர்மக்கலை பயன்படுத்துவது குறித்து என்னிடம் எந்த ஆலோசனையிலும் ஈடுபடவில்லை. அதனால் படத்தை திரையரங்குகள் மற்றும் ஓடிடி தளங்களில் வெளியிடக்கூடாது என்று மனு கொடுத்துள்ளார். இந்த மனுவிற்கு உரியவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு வரும் ஒன்பதாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு விசாரணைக்கு வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த பிரச்சனையை கமல் சார் எப்படி முடிப்பார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.